ஓம் சக்தி. ஆதிபராசக்தி தேவியே, வாக்கு மனமும் உன்னை வசமாக்குமோ? கருதுவார் சிந்தையில் கருத்தாய் அமர்ந்து கருத்தை சொல்லுவாய் பராசக்தியே. பாடல்களை மனப்பாடம் செய்வதால் எந்த பயனும் இல்லை. வேதம் ஓதுவது போலத்தான் அது. வாழ்நாள் எல்லாம் வேதம் ஓதுகிற வேதாந்தியால் உண்மைக்கு அருகில் வர முடியாமல் போவதற்கு வேதாந்தத்தின் உட்கருத்தை உள்வாங்கி அதை வாழ்வியலாக்காமல் போனதுதான் காரணம். நூல் அறிவால் உண்மையை உணர முடியாது. அது விவேகத்தை மட்டும் கொடுக்கும். பாடல்களின் கருத்துக்களை உள்வாங்கி அவற்றை செயலாக்குவதுதான் உங்களை நெறிப்படுத்தும். இதைத்தான் குருநாதர் நெறிவழி நட என்கிறார். நெறியான வாழ்வை தியானம் சிறப்பு என்று கருதியவை செயலுக்கு வரவில்லை என்றால் அந்த கல்வியால் என்ன பயன்? நம்மிடம் உயர்ந்த தத்துவங்கள் உள்ளனவே தவிர அவற்றை ஒருபோதும் செயல்முறைப்படுத்துவதில்லை. வாழும் முறைதான் நெறியாளனை இனங்காட்டும். குறளுக்கு எத்தனை விளக்க உரைகள்? உரை எழுதியவர்களில் அதன் வழி வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர்? இதுதான் செயலுக்கு வராத கல்வி. அனுபவம் மட்டுமே உண்மை என்பார். அனுபவம் நிகழ்வது நிகழ்காலத்தில் மட்டுமே. நேர்வழி இருக்கும் பொழுது மற்ற வழிகள் எதற்கு? மானிட பிறவியின் நோக்கமே ஆத்ம ஞானம் பெறுதல். அடையத்தக்க உயர்ந்த நிலை அதுதான். அந்நிலைக்கு எண்ணங்கள் அற்றுப்போக வேண்டும். மனம் ஆகாயம் போன்று சுத்தமானது. வந்து சேர்ந்தவர்களே உபாதி என்கிற வேத நூல்கள். வந்து சேர்ந்த மாசால் பொன் தரம் தாழ்ந்து விடுவது போல மனமும் தனது இயல்பை இழந்து சேர்க்கைகளின் இயல்புக்கு ஏற்ப இயங்குகிறது. அழுக்கு அகன்ற பொன் மீண்டும் ஒளிர்கிறது. அதுபோல அழுக்கு அகன்றால் மனமும் தன் இயல்புக்கு வருகிறது. அழுக்கு அகற்றி மனதை மீண்டும் பிரகாசிக்கச் செய்யும் பணியைத்தான் மந்திர நூல்கள் செய்கின்றன. ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.